எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் தெரியாமல் கூட இந்த நாட்களில் உறவுல ஈடுபடவே கூடாதுமா. அதாவது கணவன் மனைவி இணையவே கூடாதுமா. அப்படிப்பட்ட நாட்களை சொல்ல போகிறேன். ஒரு சில விதிகள் படி, நம்ம சாஸ்திரப்படி இப்போ இந்த டைம் சாப்பிடணும், இந்த டைம் தூங்கணும், இந்த டைம் தாம்மா வேலைக்கு போகணும் அப்படின்னு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு நேரம் இருக்குல்லாமா. அதே போல தாம்மா உறவில் ஈடுபடுறதுக்கும் ஒரு சரியான நேரம் இருக்குது. சாஸ்திரங்கள் படிமா தவறான நேரத்தில் உறவு கொள்வதாலோ அல்லது புனிதமான நாட்களில் உறவு கொள்வதாலோ அது பாவமான செயலாக கருதப்படுதுமா. இதற்கு இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லாமா அடுத்த ஜென்மத்தில் கூட தண்டனை அனுபவிப்பாங்களாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறோமா, சந்தோஷமான திருமண வாழ்க்கைக்கு மனதால் இணைந்திருப்பது எவ்வளோ முக்கியமோமா அதே அளவு உடலால் இணைந்திருக்கணும் இல்லையா. நினைத்த நேரத்துக்கெல்லாம் உறவில் ஈடுபடுறது அப்படின்றது மன வாழ்க்கையை பாதிக்குங்க. அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தும், ஏழ்மையையும் துயரத்தையும் ஏற்படுத்துமா. சரி, அப்படி எந்த நாள்களில் இணையவே கூடாதுன்றது தெளிவாக அந்த பதிவில் தெரிஞ்சுக்கோங்கம்மா. முதல்ல பிரம்ம வைவர்த்த புராணத்தின்படி தம்பதியினர் வந்து சூரிய உதிக்கும் நேரம் இருக்கு இல்லையா, அதாவது சூரியன் உதிக்கும் நேரமும் மறையும் நேரமும் இருக்கு இல்லையா, இந்த நேரத்தில் உறவில் ஈடுபடக்கூடாதுமா. இந்த சமயத்தில் நீங்கள் உறவில் ஈடுபட்டீங்க அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏழ்மை உண்டாகுது மட்டும் இல்லாமல் நிம்மதியும் கெடுக்கும். அதனால அதாவது 6 மணிக்கு விளக்கேற்றுற நேரத்துலையும் 6 மணிக்கு பொழுது விடுகிற நேரத்துலையும் கண்டிப்பாக உறவில் ஈடுபடவே கூடாதுமா, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டாவது, மகாபாரதப்படி நிலவில்லாத அமாவாசை நாட்களில் கண்டிப்பாங்க தம்பதியினர் உறவில் ஈடுபடக்கூடாது. அதாவது அமாவாசை தினத்தில் யாரும் ஈடுபடக்கூடாதுமா. ஏன் அப்படின்றப்போ பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வர அந்த நேரத்தில் வந்து இது மாதிரி பண்ண வேண்டிய வேண்டாம், வீடு சுத்தபத்தமாக வச்சுருக்கோம். இது ஒரு பாவச் செயலாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய மறுபிறவியில் எறும்பாகவோ அல்லது ஊர்வனம் விலங்குகளாகவோ ஏதாவது பிறப்பீங்கன்றது சொல்லப்படுது. மூணாவதுமா சதுர்த்தி, விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப முக்கியமான சதுர்த்தி இருக்கு இல்லையா, அந்த நாளில் ஆணும் பெண்ணும் கலவியில் ஈடுபடக்கூடாதுமா. ஏன்னா இந்த நாளில் பலரும் விரதத்தில் இருப்பாங்க. அந்த நேரத்தில் உடல் ரீதியான தொடர்புகள் இருப்பது புனிதமான செயலாக கருதப்படுறது கிடையாதுமா. அடுத்து அஷ்டமி அப்படின்றது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது துர்கை அம்மானுக்காக கொண்டாடப்படுறது. அதாவது வட இந்தியாவிலலாம் பக்தியான இந்த நாளில் உறவு கொள்ளக்கூடாதுமா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் குழந்தைக்கெல்லாம் முயற்சி செய்கிறீங்க அப்படின்றப்பமா தெரியாமல் கூட கிரகணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரகண நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் கணவன் மனைவி உறவில் ஈடுபடவே கூடாதுமா. அப்படி இருந்தீங்க அப்படின்றவங்க பிறக்க போகிற குழந்தைக்கு சில பக்க விளைவுகள் ஏற்படும் அப்படின்றது சொல்லப்படுது. முக்கியமாக இதன் மூலயமா நிறைய பாவம் நமக்கு வந்து சேரும் அப்படின்றது சொல்லப்படுதுமா. ஜென்மாஷ்டமின்னு சொல்லுவாங்க இல்லையா, கிருஷ்ண பகவானோட பிறந்த நாள், அந்த ஜென்மாஷ்டமி அன்னைக்கு கண்டிப்பாக யாருமே உறவில் ஈடுபடவே கூடாது. அது கிருஷ்ணரோட கோபத்துக்கு ஆளாவீங்க. அதே மாதிரி ராமநவமி இருக்கு இல்லையா, ஜென்மாஷ்டமியை போலவே ராமநவமி ராமரோட பிறந்த நாள் இல்லையா, அந்த நாளில் ராமரை வழிபடுறது ரொம்ப நல்ல நாளுமா. எனவே அந்த நாளே நீங்கள் ஒன்றா இருக்கிறத தவிர்த்துக்கோங்க. முக்கியமாக மிகவும் சிவபெருமானுக்கு உரிய மகா சிவராத்திரி இல்லையா, அந்த நாளில் கணவன் மனைவி உறவுல ஈடுபடவே கூடாது. இது எல்லாம் வருடத்திற்கு ஒரு முறை வரும் இல்லையா. இந்த நவராத்திரி நாட்களையும் கண்டிப்பாக வந்து கணவன் மனைவி உறவுல ஈடுபடக்கூடாது. இப்போ இதெல்லாம் இருக்கட்டும், நம்ம நார்மலாகவே எப்போல்லான்றதை சொல்கிறோமா. ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணியிருக்கீங்க, வீடை சுத்தபத்தமாக வச்சிருக்கீங்க அப்படின்றப்போ இன்றைய தினம் சாமியை வர வைக்கிறதுக்காக வீடை சுத்தம் பண்ணியிருப்பீங்க. அன்றைய நாளில் ஒன்றா இருக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒன்றா இருக்கக்கூடாதுங்க. மற்ற எல்லா நாள்லையும் ஒன்றா இருக்கலாம், தவறு கிடையாது. முக்கியமாக உங்கள் வீட்டில் விரத நாள்லாம் இருப்பீங்க இல்லையா, அந்த விரத நாட்களில் ஒன்றா இருக்கிறத தவிர்த்துக்கணும். ஏன் அப்படி ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்ப விரதம் இருந்த பலன் இல்லாமல் போயிடுமா. அதே மாதிரி சிறப்பான நாட்கள்லாம் வரும். அதாவது விநாயகர் சதுர்த்தி, பொங்கல், இந்த மாதிரி சிறப்பான நாட்கள்லாம் வரும். அந்த நாட்களில் கூட ஒன்றா இருக்கிறத வந்து தவிர்த்துக்கணுமா. முக்கியமாக ஒன்றா இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் தாம்மா. இப்போ ஆண்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாதான் நலமா ஆணும் பெண்ணும் நலவாக வாழ முடியும். சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படாமல் இருக்கும். ரொம்ப சுபிக்ஷமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் இல்லையா. ஆனால் இந்த உறவுல ஈடுபடுறது வந்து நல்ல விஷயம்தான். இந்த மாதிரி நாட்களில் ஈடுபடும் பொழுது உங்களுக்கும் உங்க கணவருக்கும் இடையே நிறைய வாக்குவாதங்கள், நல்லா இருந்த உங்களுடைய வாழ்க்கையில கூடமா அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். ஒரு சுமூகமான நிலையை உங்களுக்குள்ள உருவாகாதுமா. அதனால்தான் நல்லா இருந்தாங்க திடீர்னு என்ன தெரியல என் வாழ்க்கையிலோ பிரச்சனை நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இது மட்டும்தான். அதனால தெரியாம கூட இப்போ நான் சொல்லனால நீங்க ஒன்றா இருக்கீங்க அப்படின்றப்ப தவிர்த்துக்கோங்க. இந்த பதிவை நீங்கள் முதன்முறை பார்க்குறீங்கன்னுமா கண்டிப்பாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. நான்.